உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha, Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Air India விமான விபத்துக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ண ஒரு விஷயம் மிகப்பெரிய கலகத்தையே வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ரொபாட்டிக் இன்ஜினியராக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ஐடி பற்றி நெட்வொர்க் பற்றி இவ்வளோ தெரிந்த ஒரு பொண்ணு இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த Air India விமான விபத்து தொடர்பாக ஒரு பெண்ணை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டைட்டானிக் விபத்துக்கும் இந்த Air India விபத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த கனெக்ஷனை படிக்கும் போதே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து புரியும், சரிங்களா? அதாவது நம்ம ஷாபு த்ரீல ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அப்படியே அந்த நியூஸை பேசுறது அப்படின்றது நமக்கு எப்பயுமே பிடிக்காது. ஸோ அந்த நியூஸ் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்தை அனலைஸ் பண்ணி ஒர்க் பண்ணி தான் நம்ம ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி நம்ம வந்து பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அந்த வரிசையில் ஜூன் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமா இந்த பிஜே மெடிக்கல் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிஜே மெடிக்கல் காலேஜ் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த Air India விமான விபத்து நடந்த ஒரு கேன்டீனுடைய ஒரு காலேஜ், ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் காலேஜ் அகமதாபாத்தில் இருக்குது. ஸோ அந்த மெடிக்கல் காலேஜுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. அந்த மெயிலில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே உங்களுடைய மெடிக்கல் காலேஜை வந்து நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெயிலெலாம் பண்ணியிருந்தோம். அப்போல்லாம் நீங்கள் வந்து பெருசாக வந்து மதிக்கலை. இப்போ எங்களுடைய வலிமையை வந்து புரிஞ்சிருப்பீங்க. நாங்கள் எவ்வளோ பெரிய வலிமையான ஆள்னா உங்கள் ஊரில் அகமதாபாத்து ஃப்ளைட்டை நாங்கள் வந்து பிளாஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட்டில் உங்களுடைய எக்ஸிஎம் இருந்திருக்காரு. அப்போ நாங்கள் எவ்வளோ பெரிய தாக்குதலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீது இப்போயாவது நம்புங்க, நாங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் வந்திருக்கு. ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூலில் வந்து குண்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்புறம் பெரிய ஸ்டேடியம் இருக்குன்னா அங்கே வந்து இந்த மாதிரி பண்ண போகிறோம், குண்டு வெடிப்பு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெயிலெலாம் வரும். இந்த மாதிரி புரளியான மெயில்கள் வந்து நிறையா வந்து வரும். ஆனால் இந்த மெயில் வந்து இன்னும் வந்து நம்ம ஒழுங்காக வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கணும், இதற்கு பின்னாடி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இந்த சைபர் டிபார்ட்மெண்ட் வந்து அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்களுடைய அந்த ரைட்டிங் ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்களா, இதே ஃபார்மேட்டில் ஒரு ஸ்கூலுக்கு, அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு இதே மாதிரி ஒரு மிரட்டல் கடிதமும் வந்திருக்கு, மெயிலில் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் மேட்சஸ் நடந்து முடிந்ததுக்கப்புறம் குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஸ்டேடியம் இருக்குது பார்த்தீங்களா, நரேந்திர மோடி ஸ்டேடியம், அந்த ஸ்டேடியத்தை தாக்குதல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மெயில் வந்திருக்கு. ஸோ இந்த ரைட்டப் எல்லாம் பார்க்கும்போது ஸோ இதை யார் பண்ணியிருப்பா, எதற்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணும்போது அதில் ஒரு சின்ன லூப் ஹோல் இருந்திருக்கு. ஏன்னா இது எல்லாமே வந்து டார்க் வெப்சைட் மூலமாக பல இடங்கள்லேருந்து, ஒரு பாகிஸ்தானு, ஃபாரின்னு, இப்படி பல இடங்கள்லேருந்து விபிஎன் மூலமாக இந்த மெயிலெலாம் வந்து வந்திருக்கு. அப்படி மெயில் பண்ணதுலேயும் ஒரு சின்ன லூப் ஹோலில் யார் இந்த மெயில் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய போலீஸு சென்னையில் இருக்கக்கூடிய சாலிகிராமம்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணினுடைய பேர் ரெனே ஜோசில்டா.
இந்த ரெனே ஜோசில்டா அப்படின்ற பொண்ணு தான் இந்த மெயிலை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இந்த பொண்ணு இந்த அகமதாபாத் விமான விபத்தை பற்றி மட்டும் மெயில் பண்ணலை, நரேந்திர மோடி ஸ்டேடியத்தை பற்றி மட்டும் மெயில் பண்ணலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத், மகாராஷ்டிரா, டெல்லி, கர்நாடகா, கேரளா, பீகார், தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப் இப்படி இருபத்தி ஓரு இடங்கள்ல முக்கியமான ஸ்கூல்ஸ் இருக்கும், முக்கியமான மருத்துவமனைகள் இருக்கும். இந்த முக்கியமான இடங்களுக்கு எல்லாமே வந்து மிரட்டல் துணியில் வந்து மெயில் அனுப்பியிருக்காங்க. அந்த மெயிலை நீ ஏமா பண்ண? அதுவும் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக செயல்பட்டு நூறுக்கு மேற்பட்ட இமெயில்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபேக் இமெயில்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, விபிஎன் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணியிருக்காங்க, டார்க் வெப்சைட்டை பயன்படுத்தியிருக்காங்க, எண்பதுக்கு மேற்பட்ட ஃபோன் நம்பர்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ண அந்த பொண்ணு ஒரு சின்ன லூப் ஹோலில் வந்து மாட்டிருச்சு. ஏமா உன்னுடைய இவ்வளோ பெரிய புத்திசாலித்தனத்தை, ஏன்னா ஒரு முப்பது வயசு மதிப்புமிக்க பெண்மணி, ஐடியில் வந்து மிகப்பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, ரொபாட்டிக் இன்ஜினியராக இருக்காங்க, இப்படி அறிவுபூர்வமாக இருக்கிற இந்த பெண்மணி ஏன் இப்படி பண்ணுறீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணி பெங்களூரில் திவிஜ் பிரபாகர் அப்படின்ற ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் இந்த பொண்ணை வந்து லவ் பண்ணல, ஒன் சைடாக தான் வந்து லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பையனுக்கு பிப்ரவரி மாதம் வந்து இன்னொரு பொண்ணோட கல்யாணம் ஆயிருக்கு. இதை ஏற்றுக்க முடியல. நான் லவ் பண்ணணும்னு நினச்ச பையன் இந்த பையன் வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பையனோட பேரில், இந்த பிரபாகர்னு தெரிகிற மாதிரி, தீவிஜின்னு தெரிகிற மாதிரி அந்த பையனுடைய பேரை பயன்படுத்தி இந்த பொண்ணு இப்படி இருபத்தி ஒரு இடங்கள்லாம் மிரட்டல்கள்லாம் வந்து விடுத்திருக்கு. இந்த மிரட்டல் மெயில்ஸு அது நினச்ச மாதிரி அவன் அந்த அந்த பையனை வந்து பழி வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம அகமதாபாத் விமான விபத்து ஏற்படும் போது இந்த விமான விபத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபாகரன் பெயர் தெரிகிற மாதிரி எப்படியாவது அவனை மாட்டி விட்டுறணும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி வாங்கக்கூடிய நோக்கத்தில் இந்த பொண்ணு செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போ இந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க இதெல்லாம் வந்து தெரியலை. ஆனால் யோசித்து பார்த்தா ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ஒரு லவ் ஃபெயிலியர் அப்படின்ற காரணத்துக்காக இப்படி ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டது எல்லாருக்கும் வந்து ஷாக்கிங்காக இருக்குது. இந்த பொண்ணு இதே அறிவை என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா சேனலைஸ் பண்ணி அவங்களுடைய ஒர்க்கில் போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் இந்த ஆறு மாதத்துலேயே வந்து இன்னும் வேற லெவல் போயிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ யோசிச்சிருக்காங்களாம், அவ்வளோ வந்து பிளானிங் போட்டிருக்காங்களாம் ஒரு அஞ்சு மாதம். இதெல்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. ஜென்ரலாக ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி காதலில் தோல்வி அடையாதவங்க காதலிக்காதவங்க மட்டும்தான். ஆட்டோகிராஃப் படத்தில் வர மாதிரி பிரேமம் படத்தில் வர மாதிரி எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு லவ் ரெண்டு லவ் மூணு லவ் இருக்கும். இந்த பொண்ணு இந்த பையனோட செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கு. அந்த பையன் இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்றத ஏற்றுக்க முடியாமல் இவ்வளோ பெரிய பழிவாங்கும் படலத்தை பண்ணியிருக்கு. நார்மலாக எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய லவ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் நான் வந்து படிச்சிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருக்கிறது வந்து ரவுலிங்கோட ஸ்டோரி தான். ஹாரி பாட்டர் கதை எழுதின ரவுலிங் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது லவ் பண்ணாங்க. அப்படி லவ் பண்ணும்போது அந்த பையனை கல்யாணம் பண்ணாங்க. இதை அவங்க அப்பா அம்மா விரும்பலை. இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவை எதிர்த்து கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி சில மாதங்களே தெரிஞ்சு போச்சு அவன் பெரிய டார்ச்சர் கேரக்டர்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணை அடிக்கிறான், உதைக்கிறான், எல்லாமே பண்ணுறான். ப்ரெக்னெண்ட்டாக அந்த பொண்ணு இருக்கும் போதே நிறையா டார்ச்சர் அனுபவிக்கும் போது அந்த பொண்ணு வந்து வருத்தப்பட்டு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கதை சொல்கிற மாதிரி தான் வந்து ஜோனே வந்து நிறைய கதைகள் வந்து எழுதியிருக்காங்க. ஒரு தடவை ட்ரெயினில் போயிட்டு இருக்கும் போது ஒரு நாலு மணி நேரம் ஒரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ண வேண்டியது இருந்திருக்கு. அப்படி வெயிட் பண்ணும்போது கையில் இருந்த கர்ச்சீஃபில் வந்து ஹாரி பாட்டர் கதையை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தான் எழுதி எழுதி ஸ்கூலுக்கு போகிற மிச்ச டைமில் எழுதி எழுதி இவங்க வந்து நிறைய கதைகளை வந்து அப்பப்போ எழுதிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைய வச்சு டார்ச்சர் பண்ணுறான் அவன். இப்படி டார்ச்சர் பண்ணும்போது அந்த குழந்தைய ஒழிச்சு வச்சுக்கிறான், குழந்தைய கொடுக்க மாட்டேன்றான். அப்போ முடிவெடுக்கிறாங்க இவனை டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கையில் புரிதல் அப்படின்னா என்னென்னா ஒரு நிஜத்தை ஒத்துக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணணும். அப்படி ஒத்துக்கொள்ள ஆரம்பித்தோன்னா தான், அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தோன்னா தான் வாழ்க்கையில் மீள்றதுக்கு வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய லைஃப்பில் நான் செலக்ட் பண்ண ஆள் தப்பு, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, என் லைஃப் ஃபெயிலியர் ஆயிடக்கூடாது, என் குழந்தையினுடைய வாழ்க்கையும் ஃபெயிலியர் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகும்போது அக்செப்ட் பண்ண மாட்டோம், அதான் பிரச்சனையே. ஸோ அக்செப்ட் பண்ண ஆரம்பித்து நான் வந்து என் உயிரை நானே வந்து மடிச்சுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய லவ்வர்னு ஒருத்தர் தான் பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ண பார்த்தீங்களா, அவனை பழி வாங்கலாம். அந்த ரெண்டும் நான் பண்ண விரும்பலை. அப்படி பண்ணேன்னா என் வாழ்க்கை இன்னும் இருளாயிரும். நான் வெளிச்சத்தை உருவாக்கணும்னா எனக்கு கதை சொல்லக்கூடிய திறமை இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து கதை சொல்லுவேன். அந்த கதையெல்லாம் வந்து நான் என் குழந்தைக்கு சொல்கிறேன், என் குழந்தையோட டிஸ்கஸ் பண்ணி நான் கதையை எழுத ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி பாட்டர்னு சொல்லிட்டு கதையை எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுதணுன்னே அந்த பொண்ணு வந்து பெரிய ரைட்டர் ஆயிரல, நிறைய பேர்கிட்ட சொல்லி முயற்சி பண்ணுறாங்க, அப்படியும் வந்து ஒத்துக்கல. அப்போ ஒரு பப்ளிகேஷன் கிட்ட போய் உங்களுடைய எட்டு வயசு குழந்தைக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த கதையை வந்து பப்ளிசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு வயது குழந்தையை கன்வின்ஸ் பண்ணி சிரிக்க வைத்து ரசிக்க வைத்து ஒரு பல வருட போராட்டத்துக்கு அப்புறம் அந்த ஹாரி பாட்டர் அப்படின்ற புக்கை வந்து எழுதுறாங்க. அப்படி அந்த புக்கை எழுதும் போது என்னாச்சு அப்படின்னா, என்னுடைய லவ் ஃபெயிலியர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லவ் ஃபெயிலியர் தான் என்னை இவ்வளோ உத்வேகத்தோட கதை எழுத வச்சது, ஃபோக்கஸ் பண்ண வைத்தது, எழுத வைத்தது. ஸோ நிறைய காதல் தோல்விகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காதல் தோல்விகள் நம்ம வாழ்க்கையில் அந்த எனர்ஜியை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வேற லெவல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதன் மூலியமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காதலில் தோல்வி அடையாதவங்க, காதலிக்காதவங்க மட்டும்தான் காதலில் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அதையே மனசுக்குள்ளே போட்டுட்டு அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டான், அந்த பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே உடஞ்சி போய் பழி வாங்கலாம், இல்லை நம்ம வாழ்க்கையை நம்மளே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜிம்முக்கு போகலாம், ஏதாவது ஒரு புது விஷயம் கிட்டார் கற்றுக்கலாம், டிராயிங் கற்றுக்கலாம், ஏதாவது ஒரு புது விஷயம் கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு அவளை ஏன் விட்டுட்டு போனோம், அவனை ஏன் விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதிராக ஒருத்தவங்க விட்டுட்டு போனாங்கல்ல, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு துணிவோடு செயல்படுறது.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் பண்ண அந்த ஏர் இந்தியாவில் ஒரே ஒரு நபர் வந்து தப்பி பிழைத்தார். அப்போ அந்த விஸ்வாஸ்குமார் அப்படின்ற நபர் தப்பி பிழைத்ததுக்கு நம்ம வந்து சந்தோஷம் தான் படணும். ஒரு யூனிவர்ஸ் வந்து அவரை காப்பாற்றி விட்டுருக்கு, இல்லை வந்து கடவுள் காப்பாற்றி விட்டுருக்காருன்னு சொல்லிட்டு சந்தோஷம் தான் படணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நியூஸ் சேனலில், ஒரு சில மீம் பேஜஸில், ஒரு சில யூடியூப் சேனலில், அது நார்த்லேயும் சரி சவுத்துலேயும் சரி, இவர் மேலே ஒரு சந்தேக கண்ணோடையே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து இன்றைக்கி மட்டும் நடக்கலைங்க. இந்த விபத்தில் தப்பித்த இவர் மீது சந்தேகம் அப்படின்றது இன்றைக்கி மட்டும் நடக்கலை. நீங்கள் டைட்டானிக் விபத்து இருக்குது பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து நடந்துச்சு. அப்படி அந்த டைட்டானிக் விபத்து வந்து நடக்கும்போது வயலட் ஜோசப் அப்படின்ற ஒரு நர்ஸ் நர்ஸு வந்து தப்பிச்சாங்க. அந்த தப்பிச்ச நர்ஸு அவங்க டைட்டானிக் விபத்துலேருந்து மட்டும் தப்பிக்கலை. அவங்க அதற்கு முன்னாடி ஒலிம்பிக் அப்படின்ற ஒரு கப்பலில் பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில். அங்கேயே அவங்க நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி நர்ஸாக ஒர்க் பண்ணும்போது அந்த ஒலிம்பிக்ன்ற கப்பலும் விபத்துக்குள்ளாச்சு. அந்த விபத்துலையும் அந்த வயலட் ஜோசப் வந்து தப்பிச்சாங்க. டைட்டானிக் கப்பல் விபத்துலையும் அந்த வயலட் ஜோசப் அப்படின்ற நர்ஸ் வந்து தப்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பிரிட்டானிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் விபத்தாச்சு. அதுவும் டைட்டானிக் மாதிரி பெரிய கப்பல் தான். அந்த கப்பல் விபத்துக்கு உள்ளாகும் போதும் அந்த வயலட் ஜோசப் அப்படின்ற நர்ஸ் வந்து தப்பிச்சாங்க. அப்போ அப்படி மூன்று விபத்துலையும் தப்பிச்ச நபர், சின்ன வயசில் டிபி வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்ன அந்த வயலட் ஜோசப் வந்து அப்பையும் தப்பிச்சாங்க. இந்த மூன்று கப்பல் விபத்துலேயும் வந்து தப்பிச்சாங்க. அப்போ அவங்கள என்ன சொல்லணும்? லக்கி கேர்ள் தானே சொல்லணும். ரொம்ப லக்கி சாம்பா, இவங்க மட்டும் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிறைய பேர் புகழணும். நிறைய நேரங்கள்ல அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்கள ஒரு சில இடங்கள்ல ஒரு சில வேலைகளில் அன்லக்கி கேர்ள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு போன இடம்லாம் விபத்தாயிருக்குப்பா, அதனால் வேலைக்கு சேர்க்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில வருடங்கள் அவங்க வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் தப்பிச்சது லக்கியா இல்லை அன்லக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து யோசிக்க வச்சுருக்காங்க. ஸோ இப்போ விஸ்வாஸ்குமாரும் அப்படி தானே, தப்பிச்சதுக்கு ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணணும். ஈவன் தோ அவர் வந்து அவருடைய பிரதரை இழந்திருக்காரு, அதற்கு வருத்தப்படுறாரு. அதை தாண்டி இவ்வளோ பெரிய ட்ராஜடியிலேருந்து அவர் தப்பிச்சிருக்காரு இல்லைங்களா. இரநூத்தி நாற்பத்தோரு பேர் வந்து தவறி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்படுற மனசு, இந்த மனிதன் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தானே படணும். ஆனால் சந்தோஷப்படாமல் ஒரு சிலர் சந்தேக கண்ணோட அவரை பார்க்கறது அப்படின்றது அவரோட மைண்டை எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அப்போ லைஃப்பில் எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரெனே அப்படின்ற ஒரு பொண்ணு ரொபாட்டிக் இன்ஜினியரு இந்த பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த டூ மச்சாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டதுனால இன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணமாக இருந்தாலும் சரி, இந்த சந்தேகம் அப்படின்ற எண்ணமாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் டூ மச்சாக இருந்தால் என்றைக்குமே பிரச்சனை தான் அப்படின்னு தோணுச்சு. இந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.
வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.